வணக்கம். கடந்த ஓராண்டில் கள்ளக்குறிச்சி மாவட்ட அஇஅதிமுகவில் எனது பங்கெடுப்புகளும் பணிகளும் சிறு புகைப்படத் தொகுப்பு. நமது மாவட்டத்தின் 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் கழகம் வெற்றி பெற என்னால் இயன்ற பணிகளை தொடர்வேன். பதவிகளையோ வேறு பயன்களையோ எதிர்பாராது பணிகள் தொடரும். யார் அழைக்காமல் போனாலும் புறக்கணித்தாலும் தனித்து என்னால் இயன்ற பணிகளை செய்வேன். கழக பணிக்காக யார் அழைத்தாலும் வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் உடன் வந்து பணி செய்வேன். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது மட்டுமே எனது லட்சியம். அம்மாவின் ஆசியோடு எனது பணிகளை தொடர்ந்து செய்வேன். சில கழக தொண்டர்களின் உரிமையான ஆதரவுகளை என்றும் மறக்க மாட்டேன். நன்றி. நாமே வெல்வோம், நாமே ஆள்வோம்.